ஆதண்டார் கோயில் குதிரை கண்மணி குணசேகரன். நினைப்பும் பிழைப்பும். உத்தா பத்தினி திண்ணையில் குந்தியபடி தெருவை பார்த்து கொண்டிருந்தாள். கண்ணகி களைக்கொட்டை தொங்க போட்டு கொண்டு வந்த கொஞ்ச நேரத்தில் கோடாலி கத்தியை எடுத்துக்கொண்டு சின்ன தம்பியும் தெருவில் வந்தான். இவள் வீட்டிற்கும் எதிர்வரிசையில் ரெண்டு மேற்கு தள்ளி அவன் வீட்டிற்குள் போய் நுழைந்ததும் வாயில் அடக்கி வைத்திருந்த வெற்றிலையை கொத்தாய் துப்பி விட்டு சொல்லிக் கொண்டாள், ஆம்படையானுக்கும் பொண்டாட்டிக்கும் எங்க தான் வேலை கிடைக்குதோ தெரியல. வர்றவன் பூரா கண்ணகி களை வெட்ட வர்றியா, சின்ன தம்பி மரம் வெட்ட வர்றியான்னு ஒரு நிமிஷம் கூட விடமாட்றானுவ. மேற்கே சின்ன தம்பி குரல் கேட்டது. காதை காற்று வாட்டத்திற்கு தோதாய் ஆக்கி கேட்டாள் பத்தினி. கண்ணகி, கண்ணகி கூப்பிட்டான். என்ன? ஒரு கழுத்து படுத்திருந்த நிலையில் கேட்டாள். கஞ்சி கிஞ்சி ஏதாவது கிடக்குதா? என்னான்னு தெரில, போய் பாரேன். ஏதாவது ரவை இருந்தா போட்டாயன் குந்தினான். காலு அசந்து கண்ணு இருண்டு போய் வந்து உழுந்து கிடக்கிற, எந்திரிச்சு போய் ரவை இருந்தா போட்டு குடிக்க கூடாதா? களை வெட்டி விட்டு வந்த அசதியில் கடப்பட முடியாத ஆத்திரத்தில் கண்ணகி எரிந்து விழுந்தாள். என்னாடி, நீதான் பெரிய அதிசயமா களை வெட்டிட்டு வந்திருக்க, நான் என்ன சும்மாவா குந்திக்கிட்டு கடந்துட்டு வர்றேன்? இங்க மனுஷனுக்கு ஆத்தா கொடுத்த செவ்வனெல்லாம் வெளியே வந்துடும் போல இருக்கு. பொட்டை மண்ணை பறிச்சு வேற வெட்டி மரத்தை சாய்க்கிறதங்காட்டியும் இடுப்பு நரம்பு அத்து பூட்டுக்கு பூட்டு விட்டு போகுது. என்னமோ கையை கட்டிக்கிட்டு நான் திண்ணையில குந்தி கிடந்த மாதிரியெல்லாம் பேசுற. மரம் வெட்டி கை கொப்பளம் போட்டு கணுவுக்கு கணு தெரிகிற உடம்பு வலியில் எரிந்து விழுந்தவள் மேல் எரிந்தான். என்னமோ உன் கஷ்டம் உனக்கு, என் கஷ்டம் எனக்கு. ரெண்டு புள்ளைய பெத்ததும் உடம்புல இருந்த தெம்புவான் எங்க போச்சுன்னு தெரியல. என்னமோ கண்ணுல உசுர வச்சுக்கிட்டு கிடக்குறேன், என்கிட்ட வந்து போட்டி போட்டுக்கின்னு நிற்கிற. மெதுவா கையை ஊனி பெருமூச்சு விட்டபடி எழுந்தாள். எல்லாருக்கும் அப்படி தாண்டி இருக்கும், எனக்கு மட்டும் இன்னும் ஓடிக்கிட்டே இல்லை. இடுப்பு வலி தாங்காம உடம்பை திருகி இடுப்பை முறித்து காலை நீட்டி கெண்டைக்கால் சதையை அழு அமுக்கி கொண்டே சொன்னான். எந்திரிச்சு போய் கஞ்சி குடிக்க பகமாறிக்கிட்டுத்தான் முடங்கி கிடந்தேன். உனக்கு மேலே எனக்கு பசி கொலை எரிச்ச கண்டு போகுது. ஏதாவது கிடக்கட்டும், செத்த உழுந்து உடம்ப ஆத்தலாம்னு பார்த்தா இப்போதான் குச்சியை விட்டு நோண்டுற. எழுந்து மெதுவாய் அடுப்பு தட்டு பக்கம் போனாள். இருந்தா ஆளுக்கு கொஞ்சம் நரவிட்டு போட்டா சப்ளாங்கால் போட்டு குந்தினான். போனவள் திடுக்கிட்ட மாதிரி சொன்னாள். என்ன தே இது? என்ன புள்ள? பதறியபடி அவசரமாய் கேட்டான். வெறுங்குண்டானா கிடக்குது? பசி மயக்கத்தில் சொன்னாள். என்ன பசங்க கிசங்க போட்டு சாப்பிட்டு பூட்டுதுங்களா? சுருண்டு போன வயிறு திரும்பவும் முறுக்கி இழுக்கிற வழியில் கேட்டான். இல்லையே, பசங்க பள்ளிக்கூடம் போனப்புறம்தான் வந்தான். நாய் உருட்டிட்டது போல இருக்கு, கீழெல்லாம் சிந்து கிடக்குது. தெம்பாய் பக்கத்தில் இருந்த தூணை பிடித்து கொண்டு சொன்னாள். அதான பார்த்தேன், படலை இழுத்து நல்லா கட்டிட்டு வந்திருக்க மாட்டேன், அதான் நுழைஞ்சு விட்டுருக்கோம். பசி கோபத்தில் ஆதரவாய் சுவரில் சாய்ந்தபடி சொன்னான். ஆனா நீ பெரிய தேக்கு மர க ஆமா நீ பெரிய தேக்கு மர கதவு போட்டுட்டு படு காட்டாமணி கழிப்படலு. நாய் தலையை கொடுத்து நெட்டுச்சுன்னா இடம் கொடுத்து போகுது, பொக்கைய போலத்தான் பூட்டுது. பொறி மாவுங்கிற கஞ்சி போன ஆத்திரத்தில் பசியை சொல்ல முடியாமல் சொன்னாள். தேக்கு மர கதவாயிருந்தாலும் நாத்தாங்கிய சரியா போடாமத்தான் வருவ. என்னமோ போ, போற போக்குல இந்த காட்டாமணி படலாவது நிலைக்குமான்னு நான் பார்க்கறேன். நீ தேக்கு மர கதவை பத்தி பேசுற. பசி ஏப்பம் எடுத்து மூஞ்சியை இறுக்கியபடி சொன்னான். எல்லாம் நம்ம நேரம் நல்லா இருந்தா தானா வரும். குந்துவதற்கு வந்தாள். ஆமா, நல்ல நேரம்தான் வந்து கிழிக்குது. ரவ பச்சை தண்ணி மொண்டா குடிப்போம். சுருண்டு படுத்துக்கொண்டே கேட்டான். வந்தவள் திரும்பி நின்று சுற்றுமுற்றும் பார்த்தாள். இந்த சொம்பை கொண்டு போய் எங்க போட்டுதுவோன்னு தெரியல. எனக்கு புள்ளிவான்னு வந்து பிறந்திருக்குதுவோ. எல்லாம் பேய்வ. கண்ணா கருமாந்திரமா உனக்கு? முன்னால இருக்கிறது கூட உனக்கு தெரியல. இந்த லட்சணத்துல அதுவுல போய் பேய் ஓங்கிற. உனக்கு பிறந்ததுவ நீ சொன்ன மாதிரி தான் இருக்கும். தலையை தூக்கி சொன்னவனுக்கு தலை சுற்றுகிற மாதிரி இருந்தது. மெதுவாய் குனிந்து மண்குடத்தில் இருந்த தண்ணீரை சாய்த்து குடித்தாள். வெறும் வயிற்றில் சில்லென்று தண்ணீர் இறங்கி சுருண்டு கிடக்கிற குடலை முறுக்கி இழுத்தது. வயிற்றை இறுக்கி பிடித்து கொண்டே மறுபடியும் கொஞ்சம் தண்ணீர் சாய்த்து வந்து அவனிடம் நீட்டினாள். இந்தா. சுவரில் சாய்ந்து கொண்டு குடித்தவனுக்கு வயிற்றை புரட்டுகிறது. அப்படியே சொம்பை வைத்துவிட்டு நெருப்பில் நிற்பது மாதிரி சொன்னான். இந்த மாதிரி வெறும் வவுத்துல தண்ணி குடிச்சுக்கிட்டே கிடந்தோம்னா ஒரு பத்து நாள் போதும், அதிக நாள் வேண்டியதில்லை. அப்புறம் மரம் வெட்ட போக வேண்டியது இருக்காது, குழிக்கு தான் போகணும். உத்தா பத்தினிக்கு சிரிப்பு வந்தது. நடந்ததை கேட்டுக்கொண்டே குந்தியிருந்ததில் சொல்லி கொண்டாள். ஏண்டா ஒழுப்பா நீ குழிக்கு போற? நீ என்னால குழிக்கு போற மாதிரியா இருக்கிற? இங்க வேலை வேலைன்னு நிக்கிற. இங்க வேலை இல்லைன்னா பட்டுன்னு கேரளாவுக்கு போடுற. என்னமோ குட்டியும் பையனும் பஞ்ச வேஷம் போடுறீங்க. எதுத்த வீட்டுக்காரி ரவ சோறு கொடு, கால் ரூபா காசி கொடுன்னு எங்க வந்து நின்னுடுவாள்னு. சி, நானா ஓடியார? திரும்பவும் சத்தம் கேட்டது.
காது குத்தி புகையிலையை திருடி திருகி கொண்டே காதில் வாங்கி உதட்டை பிதுக்கி கொண்டிருந்தாள் உத்தாபத்தினி. என்னாதே குந்தி இருக்கிற? கண்ணகி நாக்கு வறண்டு போய் கேட்டாள். என்ன செய்ய சொல்ற? குரல் கம்மி போய் கேட்டான். கடைக்கு போயிட்டு வா. எதுக்கு? எதுக்கா? போட்டு ஆக்க. இங்க என்ன தொம்பையிலையா கொட்டி கிடக்கு கஞ்சி காய்ச்சறதுக்கு? அரைப்படி அரிசி வாங்கிட்டு வா. நிற்க முடியாமல் குந்தி கொண்டாள். நீ போய் வாங்கிட்டு வா, நடக்க முடியல என்னால. காலு வெட்டுவா குச்சி ஒன்று குத்தி போச்சு. பாதத்தை தடவி பார்த்து கொண்டே சொன்னான். உனக்கு மேல எனக்கு காய்ச்சல் களை முள்ளுன்னு மாதிரி குத்துது. உனக்கு மேல எனக்கு காய்ச்சல் களை முள்ளு மாதிரி குத்துது. பொடியில வெந்து நானா பழமாட்டம் காலை கீழே வைக்க முடியல. நெலுக்கும் கொடுத்து போயிருக்குது. உனக்கென்ன? காலை மடக்கி வைத்து பாதத்தில் எச்சில் தடவி சுரண்டிக் கொண்டே சொன்னாள். உசுறு எடுத்துட்டு தானே உடுவ? எரவாணத்தை பிடித்து கொண்டு முனகியபடியே எழுந்தான். உடம்பு நல்லூர் கண்ட மாதிரி இருக்கு, செத்த போய்கிட்டு வான்னா இம்மாஞ்சலிப்பு சலிக்கிற. கிளைந்த ஊக்கை தாலிக்கொடியில் கோர்த்தபடி சொன்னாள். சரி, காசு இருந்தா எடுத்தா. துண்டை உதறி தோள் மேல் போட்டான். ஏது காசு? செட்டியார்கிட்ட கடன் சொல்லிட்டு வாங்கிட்டு வா. முந்தானியை உதறி இடுப்பில் செருகியபடி மெதுவாய் எழுந்தாள். நேத்து மறையவாரி காசி தர்றன்னா தரலியா? இங்கே எவனும் கொண்டாந்து கொடுக்கல. வீட்டுக்கா கொண்டாந்து கொடுப்பான். டீ கடைய பக்கம் சாயந்தர நேரத்தில் நின்றுக்கிட்டு இருப்பான். போய் பார்த்துருந்தா கொடுத்துருப்பான். நீ வீட்டுக்கு வந்ததும் முடங்கி கிடந்திருப்ப. சரி சரி, நீ வேலை செஞ்ச இடத்துல இருக்கிறத மறுபடி கொஞ்சம் காசு சேர்ந்தப்புறம் வாங்கிக்கலாம். இப்போ நான் களை வெட்டின வாத்தியார் வீட்டில் வாங்கிட்டு போய் கடை சாமான் வாங்கிய. தோட்டத்து பக்கம் போனாள். ஆமாண்டி, வேலை செய்கிறது நீ, காசு கேட்க போகிறது நான். சரி, நாளைக்கு போய் நானே கேட்டுக்கிறேன். இன்னைக்கு மட்டும் நாளைக்கு தர்றேன்னு சொல்லி செட்டியார்கிட்ட வாங்கிட்டு வா. பசி உசுறு போகுது. திரும்பவும் முடங்கிடாத. அடுப்பை பற்ற வச்சு ஒலைய போடு. பசங்க வேற வந்து உசுரை எடுத்துரும். தெருவுக்கு வந்தான். நீனு அங்கே யாருக்கிட்டயாச்சும் பேசிட்டு உட்காந்துக்கிட்டு வாயை பார்த்துன்னு நின்னுடாம வந்து சேரு. குனிய முடியாமல் நின்ற நிலையில் முந்திரி கள்ளி குச்சியை ஒடித்தாள். தெருவுக்கு போனவன் போன அடி மறையாமல் உள்ள வந்தான். பைய ஏதாவது இருக்கா? கை பெரிய விறகு ஒன்றை காலடியில் வைத்து இரு கைகளாலும் வனைத்து முறித்து கொண்டே சொன்னாள். ஆமா, பெரிய இவரு பைய இல்லாம வாங்கிட்டு வர மாட்டாரு. சி, துணியில வாங்கிட்டு ஓடி வா. பைய வேணுமா பைய? ஆமா, இருக்கிற பைய ஒழுங்கா வச்சிருந்தா ஆமாம், இருக்கிற பைய ஒழுங்கா வச்சிருக்க தெரிஞ்சாதானே யாருக்கிட்டனையாச்சும் இரவை எடுத்து கொடுத்துட்றது, அப்புறம் மறந்துடுறது. தெருவில் நடந்து கொண்டே துண்டை உதறியபடி சொல்லிக்கொண்டே போனான். ஆமாம், பெரிய கம்பத்தான் இவர். பை பையா வாங்கியாந்து வைக்கிறது, நான் இரவை எடுத்து கொடுக்கறது, ஆத்த மாட்டாம நேரத்துக்கு தகுந்த மாதிரி எதை வேணும்னாலும் பேசிக்கிறதா? கொடுங்கடுக்காய் குச்சியை அள்ளிக்கொண்டே சொன்னாள். உத்தாபத்தினி திண்ணையில் இருந்தபடி எக்கி துப்பினாள். நாய விலை கடையில் எம்மா அரிசி போடுறான், ஒரு பத்து கிலோ வாங்கி வச்சுக்கிடக்கூடாது? அது எப்படி வாங்கி மொத்தமாக வச்சா நிறைய போட்டு வடிக்க சொல்லும். என்னாதான் சென்மமோ, ஒலைய அடுப்பில் போட்டுட்டு தான் அரிசிக்கு ஓடுறது. காரி துப்பியது சாணி கரைத்து போட்டது மாதிரி வார் வாராய் வாசலில் கிடந்தது. மேற்கில் நாலைந்து வீடு தள்ளி குரல் கேட்டது. உத்தாபத்தினி குனிந்து பார்த்தாள். கண்ணகி. அவள் வீட்டுக்கு ரெண்டு வீடு தள்ளி உத்திராம்பு வாசலில் நின்று கொண்டிருந்தாள். கையில் கரண்டி வைத்திருந்தாள். அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு அவ நெருப்பு இருந்தா கூடியக்கா. என்ன கண்ணகி, வெள்ளிக்கிழமை அதுவுமா நெருப்பு கேட்குற? அட கூட பொழுதா போட்டுது. ஆம்படையானும் பொண்டாட்டியும் எதுக்குத்தான் இந்த கஞ்சத்தனம் பண்ணுறீங்களோ தெரியல. ஒரு வத்தி பொட்டி வாங்கியாந்து வைக்கக்கூடாது? அடத்த, இப்போ கடைக்கு போச்சு, சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். அதுக்கு ரெண்டு வத்தி குச்சி கொடுன்னு கேட்குறது, நெருப்பு கேட்குற? வத்தி குச்சி கேட்டால் ஏதாவது சொல்லுவேன்னு தான் நெருப்பு கேட்டேன். சரி சரி, உள்ளே போய் அடுப்பு தட்டு மேலே கிடக்கும் ரெண்டு குச்சி எடுத்துக்கிட்டு வா. நான் வேற கொல்லிக்கு போகணும்னு அவசரமாக நிற்கிறேன். இந்த நேரத்தில் நீ வந்து கேட்ப. கண்ணகி வீட்டுக்கரையில் கசிந்த புகையை பார்த்து கருவிக்கொண்டே உத்தாபத்தினி சொல்லி கொண்டாள். நாய்வோ இம்மா பாடுபட்டும் சம்பாரிச்சும் இன்னும் சேரணும்னு தான் நிற்குதுவோ. நல்ல நாள் பெரிய நாள் நெருப்பு கேட்க போகிறத பாரு. நெல்ல எண்ணம் போதாது நாய்களுக்கு, அதான் இன்னும் விடியாத கிடக்குதுவோ. அங்கே பாரு, இந்த சித்திர வைகாசியில் கார்த்திகை மாசத்துல கிளம்புற மாதிரி கிளம்புது புகை. பொழப்பா இது? காய்ஞ்ச விரவுல கொண்டு போய் கடையில் போட்டுட்டு ஈர விரவை வச்சு புகை அடிக்கிறது. தெருவில் வந்து வந்து கொண்டிருந்த சின்ன தம்பி வீட்டிற்குள் நுழைந்ததும் முகத்தை சலித்து திருப்பிக் கொண்டான். என்னாடி இம்மா புகை கிளம்புது, அடுப்பு ஊதுனா என்ன? துணி முடிச்சை எடுத்து வைத்தபடி கேட்டான். ஆமாம், இது பெரிய சந்தன விரவு, வச்சா கனகனான்னு எரியறதுக்கு. படு சுள்ளி குச்சுவ அமிஞ்சு அமிஞ்சு போகுது, ஊதி ஊதி தாட வலி கண்டு போகுது. சுள்ளி குச்சுவோட பெரிய விரவு வச்சு பரா பராச்சுன்னு ஊதுறதுக்கு தெரியல. சந்தன விரவு வேணுமா? சந்தன விரவா? சந்தன விரவை வச்சு எரிய விடுற இடத்துக்கு போக வேண்டியது தான். இங்கே எதுக்கு வந்த? முறத்தை எடுத்து அரிசியை கொட்டியபடி முறைத்து கொண்டே சொன்னான்.
என்னமோ என் தலையெழுத்து இங்கே வந்து மாட்டிக்கிட்டேன். முறத்தை எடுத்து புடைத்து கூப்பங்கடை அரிசியை என்ன என்று மோந்து பார்த்தாள். ஒன்றும் மோந்து பார்க்காத, ஒலையில கொட்டு அவசரப்படுத்தினான். என்ன இம்மா பரபரக்கிற? ஒலை கொதிச்சாதான் போடுறத, இல்லை அப்படியே எடுத்து கொட்டிடுறதா? மூஞ்சியை நொடித்து காட்டினாள். ஆமாம், நான் வேற கேட்கறதுக்கு மறந்துட்டேன். இந்த தம்புசாமி காசி கேட்டான். ஏது காசி? நான் அப்பயே கொடுக்க சொல்லிட்டேங்கிறேன், கேட்க மாட்டேங்கிறான். இல்லை தம்புசாமினா கேரளாவில் இருந்தபடியாக கொடுக்க சொல்லி அனுப்பி விட்டுட்டேன். கொடுத்துருப்பா என் பொண்டாட்டி, நீ மறந்துருப்ப கேட்கறதுக்குன்னு சொல்கிறேன். தோல் தோலுன்னு இன்னமும் கொடுக்கலங்கிறான். சந்தேகமாய் கேட்டான். கண்ணகிக்கு பசி மயக்கத்தில் இவன் இந்த மாதிரி கேட்டதும் உடம்பு சடசடவென்று வருகிற மாதிரி போய்விட்டது. அவன் பேசியது எதுவும் காதில் விழாத மாதிரி ஊதிக்கொண்டிருந்தாள். நெஞ்சு குறுகுறுத்தது. குட்டு வெடித்துவிட்ட பயம் கம்மென்றிருந்தாள். என்னாடி பேசாம இருக்கிற? கேட்கறது ஒன்றும் காதில் நுழையலையா? கேரளா போகிறதுக்கு அவசரத்துக்கு கொடுத்தான். நாளை பின்ன அவன் முகத்தில் முழிக்கிறது இல்லை, தொக்கடைக்கு நூறு ஐம்பது கேட்கறது இல்லை. குடுத்தியா இல்லையா? கம்முன்னு இருக்கிற? காது அடைத்து போய் கேட்டான். குடுக்கலாம்னு தான் பார்த்தேன். புகையில் புழுங்கி தயங்கியது மாதிரி சொன்னான். என்னாடி இழுக்கிற? குடுக்கலையா? அதான பார்த்தேன். இல்லைன்னா அவன் அப்படி இருத்தி கேட்டிருக்க மாட்டான். ஆமாம், அனுப்புன காசை என்னாதான் பண்ண? கோபக்குறியில் கேட்டான். ஆமாம், உண்டை மசால் வாங்கி தின்னுட்டேன். பெருசாக கேட்க வந்துட்டேன். கொஞ்சம் சிடுசிடுத்த மாதிரி சொன்னாள். கேட்கறதுலையே பெருசாக என்னாடி கேட்கறது? இதில் உண்டை மசால் வாங்க தின்னுட்டோம்னு திமிர் வேற. பசியில் கோபம் தன்னை கடந்து வந்தது. அடக்கி கொண்டு கேட்டான். குடுக்கலாம்னு தான் பார்த்தேன். திரும்பவும் சுற்றி வளைப்பது மாதிரி சொன்னாள். என்னாடி திரும்ப திரும்ப குடுக்கலாம்னு தான் பார்த்தேன் குடுக்கலாம்னு தான் பார்த்தேங்கிற? அதட்டலாய் கேட்ட குரலில் கோப கதி கோபசுதி ஏறி கொண்டிருந்தது. உன்ன மாதிரி என்ன ஒரு துண்டை கட்டிக்கிட்டா நிற்க முடியுது? கட்டிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. கட்டியிருக்கிறனே, இது ஒன்று தான். போன தடவை நீ கேரளாவுக்கு போனப்ப யாரோ கொடுத்தாங்கன்னு எடுத்துக்கிட்டு வந்த ஒரு பழம் புடவை, அதுவும் முந்திரி கிளையில மாட்டி நார் நாராக போட்டுது. என்னமோ நான் வந்த விதி. தொண்டைக்குழியில் குரலை வைத்து கலங்கியது மாதிரி சொன்னாள். நான் கேட்டதை சொல்லு. அனுப்புன பணத்தை என்ன பண்ணன? மூக்கு நுனியில் கோபத்தை வைத்து கொண்டு கேட்டான். குடுக்கலாம்னு தான் வச்சிருந்தேன். ராத்திரியில துணி மூட்டைக்காரன் ஏலம் விட்டான். சரி, கட்டிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, வேலை எதனாச்சும் கிடைச்சா வர்றதுக்குள்ளே கொடுத்துடலாம்னு ஒரு புடவை. அதற்கு மேல் அவளை அவன் சொல்ல விடவில்லை. அதான பார்த்தேன், குடிக்கிறதுக்கு தண்ணியில் உனக்கு கொப்பளிக்க பன்னீர் கேட்குறு.
உனக்கெல்லாம் அம்மா நெஞ்சழுத்தம் இருக்குடி, உன்னெல்லாம் நர நரவென்று பற்களை நெரித்தான். ஆமாம், நான் தான் பன்னீர் கேட்டுக்கிட்டு நிற்கிறேன். ஒரு நாளான நாளையில் சொல்லு, ஒரு முழம் துணி எடுத்து கொடுத்துருப்பியா? பொணத்துக்கு கூட புது துணி போடுவாங்க. உன் கண்ணு எதிர்க்க என் கட்டையில் ஒரு முழம் புது துணி கட்டி பார்த்துருப்பியா? இந்தாடின்னு நீ எடுத்து கொடுத்துருப்பியா? கேரளாவுக்கு போனால் எந்த பழந்துணியாச்சும் பொறுக்கியாந்து கொடுப்ப. ஏதானும் கெட்ட மட்ட துணி விற்கிற ஏலக்காரங்கிட்ட ஒரு துணி எடுத்தேன், அதுக்கு போய் இம்மா கதை வளர்த்துற. மூக்கை சிந்தி அடுப்பில் போட்டாள். ஏய், பழந்துணி கட்டினா ஆவாதா? இல்லை பழந்துணி கட்டிக்கிட்டா நம்ம சாதியில தான் சேர்க்க மாட்டானா? அப்படி ஆள் இல்லாத நேரத்தில் கடனை கொடுக்க சொன்ன கா காசுல அப்படி என்ன புடவை எடுக்க சொல்லுது? இங்கே சின்ன பைசாவுக்கு சின்ன பட்டுக்கிட்டு கிடக்கிற இவ புடவை எடுத்தாளாம் புடவை. எனக்கு வர்ற ஆத்திரத்தில் வேகமாய் பேச தெம்பு இல்லை என்றாலும் கண்களை உருட்டி வாயை வ வலித்து குமுறினான். ஆமாம், உனக்கு தலையை நீட்டின நாளாதான் பிச்சைக்காரி சிக்கும் கேடு கெட்டு பிச்சைக்காரியா நிற்கிறேன். என்னைக்கு நாம் அடுக்கு பானை நிறையா சம்பாதிக்கிறது, அப்புறம் துணி எடுத்து கட்டிக்கிறது, அம்மனமாத்தான் நிற்கலாம். முந்தானையால் கண்களை அழுந்த துடைத்து கொண்டு சாதாரணமாய் சொன்னாள். இல்லை இல்லை, சம்பாதிக்க சம்பாதிக்க துணி எடுத்து கட்டிக்கிட்டு நில்லு, கடை தெருவில் பிச்சை எடுத்துக்கிட்டு நான் நிற்கலாம். எரிகிற மாதிரி முறைத்தான். நீ ஒன்றும் அந்த காசியை கொடுக்க வேணாம், நான் கனகாம்ப வெட்டி கொடுக்குறேன். வீணா வம்பு வளர்த்துக்கிட்டு நிற்காத. வவுறு காஞ்ச நேரத்தில் வயிற்றை பிடித்து கொண்டு எழுந்து வாசல் பக்கம் வந்தாள். அப்போ நீ நாலு காசு சம்பாதிக்கிறதால உன் பிரியத்துக்கு செலவு பண்ணுவ அதானே? தூணை பிடித்து எழுந்து கதவு பக்கம் வந்தான். உடுனா விட்டுடு, வீணா கதை வளர்க்காத. ஆமா, உள்ளே திரும்பி சொன்னாள். இல்லை இல்லை, நீ நாலு காசு சம்பாதிக்கிறதால உன் பிரியத்துக்கு செலவு பண்ணுவாங்கிறத அதானே? உள்ளுக்குள் கோபமும் ஆத்திரமும் கொதிக்க கொதிக்க கேட்டான். அவளுக்கும் பொறுமை தாண்டி விட்டது. எரிச்சலும் கோபமும் தன்னை கடந்து போய் சொன்னாள். ஆமா, அதுக்கு என்ன பண்ண போறங்கிற இப்ப? அவள் சொன்னதுதான். அட தேவு, அதுக்கு நீ சம்பாரிச்ச காசுல இல்லடி எடுத்திருக்கணும். நான் சம்பாரிச்சு அனுப்புன காசுல எதுக்கு வாங்கின? கோபத்தில் அருகால் படி கூரையை தெம்பாய் பிடித்து கொண்டு எட்டி உதைத்தான். பசியில் தெம்பு இல்லாமல் நின்று கொண்டிருந்தவளின் நடு நாந்தில் உதை விழுந்ததும் ஓடி கவுந்த கிடையாய் வாசலில் விழுந்தாள். விழுந்த வேகத்தில் வாசலில் கிடந்த சொரியாங்கல்லு நெற்றியில் ஆழப் பதிந்து இரத்தம் கொரகொரவென்று ஊற்றியது. உத்தாபத்தினிக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. நினைத்த மாதிரியே நடந்து முடிந்து கொண்டிருந்த நேரத்தில் நிரந்தரமாய் எதையாவது கிழித்தி போட்டு பற்ற வைத்து விட வேண்டும் என்று மனது அடியாய் அடித்து கொண்டது.
திண்ணையில் குந்தியிருந்த உத்தா பத்தினி திடுதிடுவென்று கண்ணகி வீட்டுப் பக்கம் ஓடினாள். இதுவரைக்கும் நடந்த சண்டை எதுவும் காதில் விழாத மாதிரி, எலே கொலகார கம்னேட்டி, நீ கேரளாவுல இருந்தப்ப இவ அப்படி இப்படின்னு இருந்தவதான். ஆனா நீ வந்த பிறகு ஒந்தன்னானா தப்பு தண்டா எதுவும் கிடையாது. அப்படியும் உனக்கு யார் மேலனாச்சும் சந்தேகம் இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா என்கிட்ட சொன்னா யார் எவருன்னு பார்க்க மாட்டேனா? என்ன எவடம்னு விசாரிக்க மாட்டேனா? அதுக்குள்ள கம்னேட்டி பயலே அவசரப்பட்டு இவ மேல சந்தேகப்பட்டு இப்படி போட்டு கொல்றியே, அங்க பாருடா ரத்தம் கொர கொரன்னு ஊத்துறத என்று சொல்லிக்கொண்டே கிட்ட வந்தாள். உதைத்த சின்ன தம்பிக்கும் உதைப்பட்டு ரத்தம் ஒழுகிக் கிடந்த கண்ணகிக்கும் ஒரே சமயத்தில் குப்பென்று தீப்பற்றி கொண்டது. சமாசம்பந்தம் இல்லாமல் கொளுத்தி போட்ட உத்தா பத்தினிக்கு அப்போதுதான் மனசுக்கு நிறைவாய் இருந்தது.